சூரா முதல் தொடங்கி இருபதாவது முடிவடைந்தது என்று பொருள் சூரா இன்றைக்கு ஒரு வசனம் நல்லா சொல்லுகிறான் உடைய மக்களே அது அன்சன் நான் அதைக்கும் லிபாசன் உங்களுக்கு நாம் ஆடையை இறக்கி தந்தோம் இந்த ஆடை சௌஹாக்கிக்கும் உங்கள் மானங்களை மறைப்பதற்கும் ஒரிஷா அலங்காரத்திற்கும் நாம் ஆடையை இறக்கி தந்தோம் இது அல்லாஹுடைய அத்தாட்சி அவர்கள் சிந்திக்க வேண்டுமே என்பது இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்று இது மட்டுமல்லாமல் ஆடையோடு தொடர்புடைய வரலாறு போதப்பட்டது அதிலேயும் சில விஷயங்கள் இதோடு வந்தது இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் மூணாவது காலத்து நாலாவது காலத்துல சைத்தான் உங்களை கெடுத்து விட வேண்டாம் உங்களுடைய பெற்றோரை அவர்களின் ஆடைகளை போல் உங்களுடைய ஆடைகளையும் உதவிவிட வேண்டாம் என்று ஒரு சுவனத்தில் இருந்த ஆதம் ஹவ்வா அலிகம் அசலாம் இருவரும் அன்றைக்கு இன்று இன்றைக்கு இருப்பது போல ஆடைகள் கிடையாது ஆனாலும் அன்றைய தினம் அவர்கள் சொர்க்கத்தில் இருக்கிற மரம் மரமட்டைகளை வைத்து தங்களின் மறைவிடங்களை அவர்கள் மறைத்து கொண்டிருந்தார்கள் மறைக்குமாறு உத்தரவு சொல்லி இருந்தார் சைதான் ஒரு குறிப்பிட்ட கனியை மரத்தை சாப்பிடுவதற்கு அவர்களை ஆசையை ஏற்படுத்தி தூண்டி அதன்படி அவர்கள் அந்த கனியை சாப்பிட்டவுடன் இவர்கள் மானத்தை மறைப்பதற்காக வேண்டி என்ன மறைப்பு ஏற்பாடு செய்திருந்தார்களோ அது தானாக விளங்கிவிட்டனர் மறைப்பு என்பது எடுபட்டு போய் ஒருவருக்கொருவர் மறைவிடங்கள் தெரியும் அளவுக்கு ஆகிவிட்டார்கள் அதற்கு பிறகு துனியாவில் அல்லாஹ் அவர்களை அங்கிருந்து வெளியேற்றிவிட்டான் என்பது வரலாறு இன்றைக்கு அது முழுமையாக போதப்பட்டது தெரிய வர்ற ஒரு செய்தி என்னன்னா யாரும் இல்ல மனைவியை தவிர வேற யாரும் கிடையாது இவர்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் அவ்வளவு தனியாக கணவன் மனைவி மாத்திரம் இருக்கிற போதும் ஏன் தனியாக அவ்வாவை படைப்பதற்கு முன்பு ஆதம் மட்டுமே இருக்கிற போதும் கூட மானத்தை மறைப்பதற்கு அல்லாக உத்தரவிட்டிருந்தார் அதனால ஒருவர் தனியாக இருந்தாலும் தனி அறையில் இருந்தாலும் அவர் தன்னுடைய மறைவிடத்தை மறைத்துத்தான் ஆக வேண்டும் மறைப்பது என்பது கட்டாய கடமை ஆடையை எதற்கு கொடுத்தேன் என்று நோக்கத்தை சொல்லுகிற போது அல்லாஹ் அதைத்தான் சொல்கிறார் இன்னொன்று இந்த உலகத்தில் சைத்தான் விரும்புவது ரொம்ப விரும்புவது ஆடைகள் உருவப்படுவதை ஆடையின் அளவுகள் குறைக்கப்படுவதை ஆடையில்லாமல் அரை குறையாக திரிகிற கலாச்சாரத்தை இதைத்தான் தான் சைத்தான் விரும்புகிறார். இன்னைக்கு ஓதற வசனம் அபுன உனறிச்சில்லா ஃபிநனக்கு சைத்தான் கமா அக்ரஜ அபபيكم மின் அல் ஜன்னா இன்ஸு அன்குமா லிபஸரோ. உங்க பெற்றோரின் ஆடையை கடட்டியது போல் சைத்தான் உங்களின் ஆடையை கடத்தி விட வேண்டாம். எங்க ஆடை குறைகிறதோ அங்கெல்லாம் ஜெயிக்கிறான் அர்த்தம் எங்கெல்லாம் ஆடையை அலங்கோலமாக உடுத்துகிறார்களோ அங்கெல்லாம் அவனுடைய சூழ்ச்சி வென்று விட்டது என்று அர்த்தம் ஆடை குறைப்பு என்பது அவனுக்கு ரொம்ப பிடித்த ஒரு விஷயம் சரி இப்ப இந்த ஆயத்துக்குவார் இந்த ஆயத்துல ஆடைக்கு ரெண்டு நோக்கம் எல்லாம் சொல்லுகிறார் ரெண்டு வகையான ஆடை இருக்கார் மானத்தை மறைப்பதற்கான ஆடை அலங்காரத்திற்கான ஆடை ரெண்டு வாசிகமும் யுவாரி சௌஹாத்திக்கும் உங்களின் மானங்களை மறைப்பதற்கு அலங்காரத்திற்கு இந்த ரெண்டு தான் ட்ரெஸ் இருக்கிறோம் அதாவது மானத்தை மறைப்பதற்கு ஆடை இருக்க வேண்டும் வெறும் மானத்தை மறைக்கிற அளவுக்கு மட்டும் ஒருத்தர் ட்ரெஸ் கொடுத்த கூடாது வரீஷா அலங்காரமாகவும் ஆடை இருக்க வேண்டும் ஆடைகள் இந்த ரெண்டு நோக்கங்களை குரான் சொல்லுகிறார் அல்லாஹ் வைத்திருக்கிற ஆடைகள் கூட இந்த ரெண்டு வகைகளிலே உலகத்தில் அடங்கி இருக்கிறது இது அல்லாமல் என்கிற ஆடை என்கிற வார்த்தை சட்டைகளுக்கு குரானிலே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது போர்க்களங்களிலே அணியக்கூடிய உருக்கு சட்டையை தாமோதலி இஸ்லாமுக்கு அந்த சட்டை தயாரிப்பதை அதை சொல்லி கொடுத்தது அல்ல சொல்றான் வக்கத்ர் ஃபி ஸர்தி தாவூத் ஊர்க ஜட்டைய இரும்புல செய்யங்க ரொம்ப லேசா செஞ்சிர கூடாது யாராவது அம்ப வானோ சொர்க்கனா நேரா உள்ள போயிடும் அப்படியே இருக்க கூடாது பெரிய கெட்டியான இரும்பு போட்டு அவன் சட்டைய போடவே முடியாம தூக்கவே முடியாம வெயிட்டு கூடிரவும் கூடாது வக்கத்ர் நடுத்தரமா ஒரு ஊருக்கு சட்டை சட்டைகள் அப்படின்னா குரானில வரக்கூடிய ஆடையை வரக்கூடிய வசனங்கள் இவர்கள் மட்டும்தான் ஆடை என்பதை குரான் எங்க எப்படி எல்லாம் சொல்லுகிறது என்று பார்க்கலாம் கணவன் மனைவியை அல்லா ஆடை என்றார் உன்னிவாசு லகு கணவன் மனைவிக்கு ஆடை மனைவி கணவனுக்கு ஆடை என்ன நம்ம ட்ரெஸ் நம்மளை வெயில்ல இருந்து காப்பாற்றும் குளிர்ல இருந்து காப்பாற்றும் இது ட்ரெஸ் உடைய ஒரு நோக்கம் ரெண்டாவது நோக்கம் நமது மானத்தை மறைக்கும் கணவனும் மனைவியும் இந்த ரெண்டை போல இருக்க வேண்டும் அதாவது வெயில்ல குளிர்ல எல்லா நேரத்திலையும் வாழ்க்கையில் மேடு பள்ளம் ஏற்றம் இறக்கம் காசு உள்ள நேரம் இல்லாத நேரம் வறுமை நேரம் செல்வ நேரம் எல்லாத்திலையும் கணவன் மனைவி அந்த இரண்டு பேரும் உடன்பாடாக வாழ வேண்டும் கையில காசு இல்லைன்னா ஒண்ணு கணவனோட மரியாதை இறங்க கூடாது காசு பணம்ங்கிறது வேற வசதி வாய்ப்புங்கிறது வேற கணவன் மனைவிங்கிறது வேற ஆடை எப்படி கோடையிலும் குளிரிலும் போட்டிருக்கக்கூடிய ஆடை காப்பாற்றுமோ அந்த மாதிரி கணவன் மனைவி வாழ்வு கையினுடைய ஏற்ற இலக்கங்களில் எல்லாம் அவர்கள் இப்படி இருக்க வேண்டும் இது ஒன்று மானத்தை மறைக்கிறது தான் ஆடை அப்படின்னா கணவனின் குறையை மனைவியோ மனைவியின் குறையை கணவனோ ரொம்ப அவசியமான நேரங்கள் இன்றி அது பகிரங்கப்படுத்தப்படக்கூடாது ஏதாவது பிரச்சனை வந்து ஒரு பஞ்சாயத்து வருது ஒரு காசிக்கு முன்னால் ஒரு பஞ்சாயத்துக்கு முன்னால் ஒரு ஜமாத்திற்கு முன்னால் பேச்சுவார்த்தை அந்த மாதிரி நேரங்கள்ல மனைவியின் குறைகளை கணவனும் கணவனின் குறைகளை மனைவியும் எடுத்து சொல்லலாம் இது அல்லாமே சும்மாவாவது எங்க வீட்டுக்காரர் எப்படின்னு தெரியுமா அப்படின்ட்டு இன்னொரு ஆரம்பிக்கிறதோ அல்லது என் மனைவி எப்படின்னு தெரியுமா அப்படின்ட்டு இன்னொரு சொல்றதோ குறைகளை பிறருக்கு சொல்லக்கூடாமல் மானங்களை மறைக்க வேண்டும் என்பதால் தான் கணவனையும் ஆடை என்று சொல்லுகிறார் ஆடை விஷயத்தில் குரான் ஹதீஸில் நமக்கு எல்லா தெளிவுகளும் தரப்பட்டிருக்கிறது என்பதுக்குரியவர்களே மறுமையை பற்றிய வசனங்கள் உங்களுக்கு தெரியும் நவிசல்லாரி செல்லும் சொன்னார்கள் ஆடை இல்லாமல் மட்டும்தான் எழுப்பப்படுவார்கள் ஆடை இல்லாமல் அவ்வாறு எழுமப்படுகிற போது ஆடை வேண்டுமே அது குறித்த பல்வேறு ஹதீஸுகளில் இப்படி ஒன்று வருகிறது அப்பனுமய் குசாய் ஹோமல் உத்தையாமத்தை யுவரா ஏ மறுமையில் முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படுவது யுவராஜி பள்ளி செலாம் என்று வருக இந்த உலகத்தில் நெருப்பு குண்டத்தில் கோடப்படுகிற போது ஆடைகளை எதிரிகளால் உரியப்பட்டு அவர்கள் பிறந்த மேலையாய் ஆடை இல்லாமல் நெருப்பில் கோடப்பட்ட காரணத்தால் அந்த வெகுமதிக்கு இறைவன் கொடுக்க பரிசு சொன்னார்கள் யாருக்கும் ஆடை இல்லாத போது ஆடை அணிவிக்கப்படுகிற முதல் மனிதர் இப்ராஹிம் அலிசலாம் என்று வருகிறார் இனி சொர்க்கத்திலே அப்ப ஆடை இல்லையா இருக்கிறது இன்னைக்கு ஓதப்பட்ட வசனத்துலதான் அதுவும் வந்தது இருக்கிற ஆடையிலேயே ரொம்ப சிறந்த ஆடை எது தெரியுமா தக்குவாங்கிற அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா எல்லாருக்கும் தரப்படும் அந்த அவரவரின் தக்குவாவுக்கு ஏற்ப இருக்கும் தக்குவாவுக்கு ஏற்றவாறு ட்ரெஸ் இருக்கும் எல்லாமே சொர்க்கத்தில் இருந்தாலும் சொர்க்கத்தில் அவரின் தரமும் இவரின் தரமும் ஒன்றல்ல அவர் தக்குவாவுக்கு ஏற்ப அவர் ஒரு ஒரு முக்கால் ஆடை கொடுத்தி இருக்கிறார் இவர் முழு ஆடை கொடுத்தி இருக்கிறார் அவர் கால் பகுதி உடுத்தி இருக்கிறார் லிபாசு தக்குவா பிராணிக சயர் இருக்கிற ஆடைகளிலேயே சிறந்த ஆடை தக்வா என்கிற ஆடை என்று என்றோதாரில் வருகார் சரி சொர்க்கத்தினுடைய ஆடைகளை பொருத்தும் அதே சிலர் பார்க்கிறோம் என்பிறக்கூடியவர்களே சுவனத்தினுடைய ட்ரெஸ்ஸினுடைய நிறம் பச்சை பச்சை குராணி பல்வேறு இடங்களில் இது வருகிறது என்ப சூல ஜியாவ சஹுது மின்சும் வஸ்தபர் அப்படின்னு ஒத்துக்கீன் அதிக அடல் ஆவாய் இந்த வார்த்தை கூட அந்த அஞ்சாறு இடங்கள்ல வருது மறுமையில் பச்சையான ஆடை மறுமையில பச்சைன்னு வந்திருக்கிறதுனால தான் சில பேர் இங்கேயே அந்த பச்சையை நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்காங்க இஸ்லாமிய அடையாளமாக பச்சை கொடியில பச்சை பல்வாசல பச்சை கருதால பச்சைன்ட்டு நிறைய பச்சை அது என்னமோ தெரியல சில விதத்துக்கு பச்சைனாவே அடர்ச்சி ஆயிடுது பச்சை நிறம் போட்டாலே ஆகாருங்கிற மாதிரி குரான் சொல்லுங்கிறது நீ விரும்பினாலும் விரும்பாட்டியும் பச்சை தான் கிடைக்கும் எந்த அளவுக்குன்னா கார்பெட்டு கூட சுகனத்தினுடைய விரிப்புகளை குறித்தவர்கள் அரமன் சூரா கடைசி வசனம் வருவோம்னா பச்சை விரிப்பு அதனால சொர்க்கத்தினுடைய ட்ரெஸ்ஸுகள்ல பச்சை சொர்க்கத்தினுடைய ட்ரெஸ் குறித்து வேறு ஒரு இடத்துல பேசுகிறது சொர்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டு வழங்கப்படும் பட்டு இந்த உலகத்துல பட்டு அனுமதி இல்லை செல்லம் ஒரு தடவை ரெண்டு கையில ரெண்டே வச்சிருந்தாங்க இதுல தங்கம் இருந்தது இதுல பட்டு துணி இருந்தது இந்த ரெண்டும் என் உம்மத்தின் ஆண்களுக்கு அறாம் அப்படின்னு சொன்னார் ஆண்களுக்கு ஹராம் தங்கமும் பட்டும் மறுமையில இதற்கு அனுமதி உண்டு மறுமையில தரப்படுகிற ஆடை பட்டாடை என்று குரானில் வாசுகளே இருக்கி தீகா ஹரியது சரி மறுமையினுடைய ஆடைகளை பொறுத்தவரை அவ்வளவு மென்மையான ஆடை ரொம்ப லேசான ரொம்ப ரொம்ப லேசான ஆடை இந்த உலகத்துல நல்லதில்லை அந்த மறுமையில அது ஆக உயர்ந்தது ஒரு தடவை யமன் நாட்டினுடைய ஒரு ஆடை ரசூலுல்லாஹிக்கு அன்பளிப்பு செய்யப்படுது. அதுல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம் அதுக்கு முன்னாடி அவ்ளோ மெல்லியத்தையே பார்த்ததில்லை. அப்ப கையில்ல வச்சிருக்கிறப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, "இல்ல மனாதீலு சஅதினல் முஆதின் தில் ஜன்னத்தி அலியனு மின் முன்னாடி உட்கார்ந்திருக்கிற சஹாபிய காட்டி சொல்றாங்க, மர்மைல இந்த சதுபுரம் வாதி இருக்காரு சதுபுரம் ஆதுக்கு கொடுக்கிற கை கூட்ட கூட இதைவிட மென்மையாக இருக்கும் என்றும் சொன்னார்கள் சுபனத்தினுடைய உயர் ரக ஆடைகள் மிகவும் மென்மையானவை என்று இருக்கார் ஆக பச்சை ஆடை என்று ஒன்று இருக்கிறது பட்டாடை என்று வந்திருக்கிறது மெல்லி ஆடை என்று வந்திருக்கார் எல்லா விதமான ஆடைகளையும் பயன்படுத்தி இருக்கிறார் போட்டதுல ரொம்ப முரட்டு துணியான ஆடை ரசூலுல்லா அணிந்திருக்கிறார் அதாவது நம்ம இந்த சாக்குன்னு சொல்றோம்ல சாக்கு அந்த மாதிரி இல்ல ரசூல்ல டிரெஸ் போட்டதாகவும் இருக்கு கொஞ்சம் பருத்தி காட்டன் இன்னைக்கு சொல்றவன் இந்த மாதிரி காட்டன் துணிகள் போட்டதாகவும் இருக்கு சில அன்பளிப்புகள் செய்யப்பட்டு குறிப்பாக எவநாட்டில் இருந்தெல்லாம் கொண்டு வரப்பட்ட வேலைப்பாடு செய்யப்பட்ட துணிகள் அதையும் நம்சல்லா வடிசெல்லாம் அணிந்ததாக இருக்கிறது ரசூல் உடைய மூணு டைப் தான் ரசூல் போட்டது வாழ்க்கையில் ஒண்ணு அதிகமாக ரசூசெல்லாம் பயன்படுத்திய ஆடைகளை வரிசையில முதல்ல சட்டை இரண்டாவது ஜுப்பா மூணாவது ஊருக்கு சட்டை இதுதான் நம்சல்லி செல்லும் பயன்படுத்தியது யசூதல்லா அபிசல்லுடைய ஆடைகள்ல வந்து சட்டை இருந்திருக்கிறது ஜுப்பா இருந்திருக்கிறது அதை அடுத்து போர்க்களத்திற்கு உருக்கு சட்டை கவசம் அணிந்திருக்கிறார்கள் கவசமெல்லாம் ரசூலுக்கு தேவையில்லை என்றார் ஒரான அல்லாஹ் உங்களை பாதுகாப்பானு வாக்குறுதி இருந்தால் காரண காரியங்களையும் தற்பாதுகாப்பையும் நாம செய்யணும்ன்றதை காட்டுறதுக்காக உகுதி யுத்தத்தில் ரசூலுல்லா கவச சட்டை அணிந்திருந்தார்கள் என்று பார்க்கிறோம் அப்புறம் துர்காவும் சட்டையும் பெருவானார் அணிந்து அணிந்திருக்கிறார்கள் அதுல ஒரு சில சட்டைகள் இன்றைக்கும் வைக்கப்பட்டிருக்கிறது கையில முக்கால் கையோடும் கூடிய சட்டை அபிசர்தா வலிக செல்லம் பயன்படுத்தியது பதிவுகளிலே இருக்கார் இருக்கார்லா அபிசர்தா வலிகளம் பயன்படுத்தினாலும் அவர்கள் திரும்பி சொன்ன ஆடைகளின் வரிசையில் உலகத்திலேயே ஆகச் சிறந்த ஆடை வெள்ளை ஆடை என்பது நம்பி செல்லி செல்லமுடிய வாக்கு உங்களுடைய வெள்ளை ஆடையை நீங்கள் உங்களில் மரணித்தவர்களுக்கும் அதே ஆடையை கொண்டே கஃப் செய்யுங்கள் என்று நம்பி செல்லார் செல்லம் சொன்னதன் பேரிலேதான் ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷமா நாம கஃ துணிகளை வெள்ளையாக பயன்படுத்துகிறோம் நீங்களும் வெள்ளை ஆடைகளை அணியுங்கள் அது சிறந்த ஆடை அது வந்து அதிலேயே உங்களுடைய மௌத்தானவர்களையும் நீங்கள் கவல் செய்யுங்கள் என்று ரசோகுதாரி செல்லாதி செல்லம் ஆடைகளைக்குள் தீவைகள் எல்லாம் சொல்லி குறிப்பாக மானத்தை மறைப்பது என்று வருகிற போது முழுமையா மறைக்கணும் அதுக்கு பேர் தான் ட்ரெஸ் தாய்மார்களுடைய விஷயத்தில் பெண்களின் ஆடை மிகுந்த கட்டுப்பாடுகளை உடையது இருந்தாலும் மூன்றே மூன்று ஆடை அறவே கூடாது ஒன்னு அளவை விட குட்டையாக இருப்பது கூட குட்டையாக இருக்கிற ஆடை கூட இரண்டாவது ஆக நெருக்கமாக இருக்கமாக போடப்படுகிற ட்ரெஸ்ஸுகள் கூடாது எந்த டிரெஸ்ஸா இருந்தாலும் இறுக்கமாக ஆடை அணிய வேண்டாம் குட்டையாக ஆடை அணிய வேண்டாம் மூணாவது மெல்லிய ஆடைகள் உடுத்த வேண்டாம் ஆக மெல்லிய ஆடைகள் இந்த மூன்று ஆடைகளும் பெண்களுக்கு வெளிவல மற்றபடி பெண்களை பொறுத்தவரை முழுமையாக மறைக்கப்பட வேண்டும் ஆணும் மறைக்கணும் பெண்ணும் மறைக்கணும் இருந்தாலும் கூட என்னமோ தெரியல கழுத்துல இருந்து காலு வரையும் பார்த்தீங்கன்னா ஆண் முழுசா மறைச்சிருக்கான் இவங்கதான் தான் அங்கங்க விண்டோவெல்லாம் வைக்கிறாங்க நிறைய இன்றைக்கு அப்படி அது பேமஸ் ஆகிக்கிட்டே வருது அதாவது முதுகலை ஓபன் இருந்தது எங்கெங்கேயோ விண்டோ இந்த சோல்டர்ல எல்லாம் விண்டோ வச்சு முடிசா ஆனால் எங்கேயுமே ஒரு ஆம்பளை ஷோல்டர்ல எல்லாம் விண்டோ வைக்கிற மாதிரி தெரியல ஒரு ஆம்பளை பின்னாடி முதுகுல ஒரு ஓட்டை வைக்கிற மாதிரி ஜன்னல் வைக்கிற மாதிரி எல்லாம் தெரியல அதாவது யாரு அதிகமா மறைக்க வேண்டியது இல்லையோ அந்த ஆம்பளை கரெக்டா போட்டுடுறாங்க பெண்களை பொறுத்தவரை இந்த ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் அறவே கூடாதுன்னு சொல்றது சரியா குட்டையாக இருக்க வேண்டாம் இறுக்கமாக இருக்க வேண்டாம் ஆக மென்மையாக இருக்க வேண்டாம் சரி அப்படி இருந்தா என்ன இருந்தா என்னன்னா கொஞ்சம் வார்த்தை க கடுமையான வார்த்தை சொல்லுகிறார்கள் என்னன்னா ஆடை முடித்தும் இவர்கள் அம்மனமானவர்கள் கிராமத்து நாளைக்கு முன்னால் அப்படி பெண்கள் தோன்றுவார்கள் காசியாத்தும் ஆறு யாத்தும் ஒமிலாத்தும் அவர்கள் ஆடை முடித்து இருந்தாலும் கூட உடுத்தாததை போல அவ்வளவு மெல்லிய ஆடையாக இருக்கும் அவர்கள் நல்ல பெண்கள் அல்ல என்று வரக்கூடிய வாசகம் தகாத பெண்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையை அதில் பிரயோகிக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஆடைகளை குறைத்து கொடுத்துவோர் இறுக்கமாக்கி உடுத்துவோர் மெல்லி ஆடை உடுத்துவோர் பிறருக்கு ஆடை தன்னுடைய அங்கங்களை காட்டும் விதத்திலே ஆடை உடுத்துவோர் இவர்களெல்லாம் இந்த ஆடைகள் விஷயத்திலே யோசிக்க வேண்டும் ஆக அல்லாஹ் இரண்டு நோக்கங்கள் சொல்லி இருக்கிறான் ஒன்று மானங்களை மறைப்பதற்கு ஆடை இன்னொன்று அழகுக்காக ஆடை ஆக சிறந்தது இந்த உலகத்திலே வெள்ளையாடை அல்லாஹு ஜல்லஷானு தாடா விடத்திலே துவா செய்வோம் அல்லாஹு ஜல்லஷானு தாடா அவன் சரியத்தில என்ன சட்டங்களோடு நமக்கு உணவு உடை உறக்கம் என்று எல்லாவற்றையும் அல்லாஹ் ஒழுங்க வைத்து தந்திருக்கிறானோ அவைகளை பின்பற்றி வாடுவதற்கு அல்லாஹ் தோல்வியோடு செய்வானாக ஒரு கோவனா ஒரு சுஜூலனா ஒரு தலர் ஆனா ஒரு தசுரானா واتقن تقصير أعمالنا يا رب العالمين وسلم وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله, الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي سلي وسلم